வர்ற ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாளும் தமிழ்நாட்டில் எங்கே மழை ரொம்ப கூடுதலாக பதிவாக போகுதுன்னா, குறிப்பாக இலங்கையில் வந்து திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் பகுதிகளில் இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழை பெய்யலாம். அதில் ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். நாகப்பட்டினத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. கோடியக்கரை, வேதாரண்யம், தகட்டூர், முத்துப்பேட்டை, அதே போல் திருத்துறைப்பூண்டி, அதே போல் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், இந்த பக்கம் மன்னார்குடி வரைக்கும், நீடாமங்கலம், அதே போல் கொடவாசல், அப்புறம் நன்னிலம், காரைக்கால், அப்புறம் தரங்கம்பாடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, கும்பகோணத்துக்கு கிழக்கு பகுதிகள், குறிப்பாக வந்து பூம்புகார், மயிலாடுதுறை, சீர்காழி, காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரக்காணம், கல்பாக்கம், மகாபலிபுரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வரைக்கும், அங்கே திருவள்ளூர் வரைக்கும், ஒட்டு மொத்தம் அந்த பழவேற்காடு வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு தீவிரமடைய போகுது. செவ்வாய்க்கிழமைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல பகுதிகளில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலேயே மழை பெய்யும். குறிப்பாக நாகப்பட்டினம் தான். நாகப்பட்டினத்தில் இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விவசாய பெருங்குடி மக்களே, உங்களுடைய அந்த விவசாய இடங்களில் தண்ணி நின்றுச்சுன்னா, குறிப்பாக வயல்கள்லாம் தண்ணி இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா திறந்து விட்டுருங்க. குறிப்பாக டெல்டா மாவட்ட விவசாயிகளே, தஞ்சாவூருக்கு கிழக்கே தான் மழை கூடுதலாக இருக்கும். குறிப்பாக பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, இந்த பகுதியிலலாம் கடலூர் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வயல்வெளியில் இருக்கக்கூடிய தண்ணீர்லாம் திறந்து விடுங்க. ஏன்னா தண்ணீர் இருந்துச்சுன்னா வரப்போகிற மழைப்பொழிவு ஒரு பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுத்தும் இந்த மூணு நாளும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும். அதனால் ஒரு இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இலங்கைக்கு அருகில் பல சுழற்சிகள் நிலவிட்டு இருக்கு. அந்த சுழற்சி காரணமாக தான் நமக்கு மழை பெய்ய போகுது. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே மழைப்பொழிவு தொடங்கிவிடும். முதல் இடம் நாகப்பட்டினத்துக்கு தான் கிடைக்க போகுது. நாகப்பட்டினத்தில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட பகுதியில் மழை கூடுதலாக இருக்கும். திருவாரூர்லேயும் மழை இருக்கும். திருவாரூர் அதுக்கப்புறம் அது திருவாரூருக்கு கிழக்கே தான் மழை ரொம்பவே கூடுதல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூருக்கு கிழக்கே தான் மழை. மற்ற பகுதிகள்லையும் மழை இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவு, பல இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம். அதனால் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பெய்யறனால ஒரு பாதிக்கும் மழையாக இருக்குங்கிறனால நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பது, அதுக்காக தான் இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். டெல்டா மாவட்ட விவசாயிகளே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. நான் சொன்ன பகுதி மக்கள் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாகப்பட்டினத்தில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு சென்னை வரைக்குமே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து காணப்படுங்கிறத சொல்லிக்கிறேன். இதே போல செய்திகளுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.